எப்படி நயன்தாரா, அனுஷ்கா, தமன்னா இவங்களெல்லாம் வந்து பெரிய அளவு இங்கே நம்ம பேசணுமோ, ஸோ அந்த வரிசையில் ஒரே படத்தில் அவங்க சேர்ந்துட்டாங்களோங்கிற அளவுக்கு இன்றைக்கி சோசியல் மீடியாவில் அவங்கள கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க ஏற்கனவே இன்ஸ்டாகிராமில் ரொம்ப பிரபலமாக இருந்த ஒரு பெண்மணி தான் அவங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. அதோட ரசிகர்களோட அவங்க கனெக்ட் ஆகுறாங்க. இப்போ சில பேர் படம் ஹிட் ஆகுச்சுன்னா அடுத்த படத்தில் அறிவிப்பு வரும்போது தான் அவங்கள பார்க்க முடியும். பட் இவங்க தினந்தோறும் வந்து அந்த ரசிகர்கள் கூட ஒரு இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. ஏதோ ஒன்று ஒரு விதத்தில் அவங்க பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ அது வந்து அவங்க கொஞ்சம் யதார்த்த மனநிலையில் தான் இருக்காங்கன்னு புரிய வைக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஹிட் வந்த பிறகு மண்டையில் ஏற்றிக்கிட்டு வேறு மாதிரி நடந்துக்காமல் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தமிழில் பேச ட்ரை பண்ணுறாங்க, தமிழில் பாட்டு பாடுறாங்க. தமிழ் தான் வந்து எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குன்னு அவங்க தமிழை நேசிக்கிறாங்க. இந்த மக்களை வந்து அவங்க நன்றி உணர்ச்சியோடு பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எந்த நடிகைக்கும் இல்லாத ஒரு குவாலிட்டியாக இருக்குது. அதனால் வந்து அவங்க இன்னும் வளர்வதற்கான ஒரு உரமாக கூட இதெல்லாம் இருக்கும்னு தோணுது. பட் காலமும் சினிமாவும் என்ன நினச்சிருக்குன்னு தெரியல.